Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்கள்ங்க. பல பேருக்கு வெளிநாட்டு போய் வேலை செய்து நல்லா சம்பாதிக்கணுங்கிற ஆசை நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. அது காரணம் இன்கம் கூடுதலாக கிடைப்பது, அது கௌரவமாக இக்காலத்தில் நினைப்பது, இப்படி பல காரணங்கள் உண்டு. இது ஜாதகத்தில் கணிக்கலாங்கன்னா நிச்சயமாக கணிக்கலாங்க. லக்ன அதிபதி 4, 9, 12 கூடிய அதிபதியோட சேர்ந்து இருப்பது, 7, 9, 12 கூடிய அதிபதிகளுடன் சேர்ந்து இருப்பது, அதாவது பார்த்தாலோ அல்ல சாரம் எடுத்து இருப்பது, இந்த மாதிரி ஏதேனும் வகைகள் கிரகங்கள் லிங்க் ஆகிருக்கணுங்க. 9, 4, 12 கிரகங்கள் ஜலராசியான கடகம், விருச்சிகம், மீனத்தில் இருந்து 6, 10 கூடையுடன் தொடர்பு கொள்ளுதல், ஜலராசியில் அதிக கிரகம் சேர்ந்து இருப்பது, 6, 8, 12 கூடிய கிரகம் தொடர்பு கொள்ளுதல். இதில் பாவ கிரகம் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா தடையும் தாமதம் மற்றும் இருக்கும். அதே போல் அதற்குண்டான வெளிநாட்டு செல்லக்கூடிய கிரக அமைப்பான தசாவும் வரணுங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. விதியும் விதி விலக்கும் சேர்த்து கணிக்கணுங்க. நன்றி, வணக்கம், நம சிவாயம்.